மனிதருள் புனிதர், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர், மக்கள் மனதை வென்றவர், தங்கத் தலைவர், தன்மான தலைவர், ஆண்டாள் அழகர் ஈன்றெடுத்த அருமை புதல்வர், கரைபடாத கைகளுக்கு சொந்தாரர் கேப்டன் அவர்கள் இன்று மக்களிடத்தில் வாழ்ந்தும் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இன்று கேப்டன் கோவிலே ஒரு உதாரணம். இன்று தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருந்து மறைந்திருக்க மறைந்திருக்கின்றனர். அவர்களெல்லாம் ஒரு இன்ப சுற்றுலாவாக காட்சியளிக்கிறது. இன்று மக்கள் தலைவர் கேப்டன் அவர்கள் நினைவிடம் கோவிலாக உருவெடுத்திருக்கின்றது. ஒரு சிவாலயமாக காட்சி தந்து தந்து கொண்டிருக்கின்றது. எந்த நினைவிடமாக இருந்தாலும் சரி, நாள்தோறும் தானத்தில் சிறந்தது அன்னதானம். வாழ்ந்தும் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார். அன்னதானம் சத்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்று தலைவர் வாழ்ந்து மறைந்து அவர் இந்த ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபத்தில் கோவிலாக குடிகொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ பேருக்கு உணவளித்தார். இந்த எங்கள் கேப்டனை தரிசிக்க வந்த மக்களுக்கு இன்று நாங்கள் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி சார்பாக இந்த வந்த மக்களுக்கு உணவளிப்பதில் நான் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
உலகம் போற்றும் உத்தமர், தரணி போற்றும் தங்கமகன், மண்ணில் செய்த அன்னதானம் போதாது என்று சொர்க்கம் ஓடச் சென்றிருக்கும் எங்களது சொக்க தங்கம் புரட்சிக் கலைஞர் பத்மபூஷன் கேப்டன் அவர்களுடைய நல் ஆசையுடனும், தலைவன் விட்டு சென்ற பாதையிலேயே சிறிதும் தடம் மாறாமல் அரசியல் செய்து கொண்டிருக்கும் எங்கள் மக்கள் தலைவி தென்னகத்தின் ஜான்சிராணி அன்னியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியின் சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கும் எங்கள் கழகத்தின் எழுச்சி நாயகன் எங்கள் அன்பு சகோதரர் கேப்டனுடைய இளைய மகன் எங்கள் இளைய கேப்டன் அவர்கள் விஜய் பிரபாகரன் அவர்களுடைய பேர் ஆதரவுடனும், எங்களது புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் ஆற்றல் மிகு ஆர் கார்த்திகேயன் அண்ணன் அவர்கள் தலைமையில் எங்களுக்கு இன்று அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற தலைமை கழகத்திற்கும் எங்களுக்கு பேர் ஆதரவு கொடுத்த புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் எங்களது கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த அன்னதானத்தை கலந்து கொண்டு தலைமை நம்ம தலைமை கழகத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து இன்றைக்கி நம்ம கேப்டன் கோவில் வந்து அன்னதானம் வாங்கி உணவு அளிச்சிட்டு போகிறாங்க. அதை வந்து மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிறுவன தலைவர், மறைந்தும் மக்கள் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் தலைவர் கேப்டன் அவர்களுடைய ஆலயத்தில் அவர் மறைந்த முதல் இன்று வரை தினந்தோறும் தொடர்ந்து வழிபாடு செய்து அன்னதானம் வழங்க வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நேற்று முதல் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகம் சார்பாக இன்றைக்கு விராலிமலை சட்டமன்ற தொகுதி சார்பாக கேப்டன் அவர்கள் ஆலயத்தில் கேப்டன் அவர்களுக்கு பூஜை செய்து அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
மூணு நாள் ஆகுது. இன்னைக்கு வந்து நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக அன்னதானம் வழங்குறீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதுண்ணா?
மிகுந்த மனநிறைவோடு எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக இதை கருதுகிறோம்.
எத்தனை இன்னைக்கு எத்தனை பேருக்குண்ணா நீங்கள் அன்னதானம் போடுறீங்க இன்னைக்கு?
ஆயிரம் பேருக்கு குறையாமல் இன்றைக்கி அன்னதானம் போட்டிருக்கோம். வழங்க
மாதிரியும் சித்தர் பீடம் மாதிரியும் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
கோயிலாக தான் கோயிலாக தான் இன்றைக்கு மக்கள் வந்து கோயிலாக தான் அதை வழிபடுறாங்க. இன்றைக்கி சிவாலயம் மாதிரி இது ஒரு தெய்வீக ஸ்தலம் மாதிரி இந்த தலம் இப்போ இருக்குது. கேப்டனுடைய ஆலயம் தெய்வீக ஸ்தலம்.
பெண்கள் கூட்டம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்ண்ணா?
மக்களுக்கு தலைவர் அவர் அன்று முதல் இன்று வரை பெண்களுக்கும் சரி பெண்களுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கார்.
சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கீங்க?
எங்களால் முடிந்த அளவு தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படியும் எங்கள் அந்நியார் மக்கள் தலைவர் எங்கள் அந்நியார் அவர்களுடைய வழிகாட்டுதல்படியும் அவர்கள் என்ன ஆணையிடுகிறார்களோ அதை நிறைவாக செய்துள்ளோம்.
பேசி பழகுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்காண்ணா?
கேப்டன் அவர்களை மன்ற சிறுவயது முதல் நான் சிறுவனாக இருக்கும் பொழுது முதல் அவருடைய ரசிகனாக இருந்து மன்றத்தில் பல பதவிகள் வகித்து மாவட்டத்தில் க கழகம் ஆரம்பிக்கப்பட்டது முதல் இன்று வரை பல பதவிகள் வகித்து இன்றைக்கு புதுக்கோட்டையினுடைய வடக்கு மாவட்ட கழக செயலாளராக பயணித்து கொண்டிருக்கின்றேன். அதேபோல் பல சந்தர்ப்பங்களில் தலைவருடன் அமர்ந்து நிறைய முறை பேசி அவருடன் நிறைய கலந்துரையாடல் செய்த வகையில் மிகுந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
கேப்டன் வந்து உங்ககிட்ட ஏதாவது நிகழ்வுகள்லாம் பகிர்ந்துருக்கிறாங்களா?
நிறைய கருத்து, நிறைய நிகழ்வுகள் நான் தலைவரோட நாங்கள் பேசியிருக்கேன்.
இப்போ கேப்டன் இல்லாதது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தத்தை கொடுக்குது?
மி மிகப்பெரிய இழப்பு எங்கள் எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் அனைத்து தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாக இதை கருதுகிறோம்.
கேப்டனோட இடத்துல இன்னைக்கு வந்து அண்ணி இருக்காங்க, பிரேமலதா மேடம் இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு கட்சி வழிநடத்தி கொண்டுட்டு போறாங்க? உங்களை மாதிரி மாவட்ட செயலாளர்கள்லாம் எந்த அளவு வழிநடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க?
அன்னியார் அவர்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் தலைவியாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சுக்களும் அவருடைய இன்றைய செயல்பாடுகளும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது மக்கள் ம மக்கள் மன்றத்தில் இது மிகப்பெரிய வருங்காலத்தில் வருங்கால தேர்தலில் இது எதிரொலிக்கும்.
தேமுதிகவோட வளர்ச்சி வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த அளவு இருக்கு? இளைஞர்கள் மத்தியில எந்த அளவுக்கு தேமுதிக கட்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
அன்னியார் அவர்கள் பொது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆன பிறகு மிகுந்த எழுச்சியோடு புதுக்கோட்டை மாவட்டம் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இளைஞர் இளைஞர்கள் மத்தியில வந்து தேமுதிக கட்சியோட வளர்ச்சி எந்த அளவு இருக்கு?
மிகுந்த வளர்ச்சி அடைந்துள்ளது. மிகப்பெரிய அளவில் இளைஞர்கள் வந்து இப்போ கட்சிக்கு நிறைய பேர் வந்து சேர்றாங்க. மிகப்பெரிய முன்னேற்றம் உள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்து விஜய பிரபாகரன் சுற்றுப்பயணம் வந்திருக்காரா இது வரைக்கும்?
வந்திருக்கார் வந்து
அவருக்கு எந்த அளவுக்கு எதிர் வரவேற்பு இருக்கு மக்கள் மத்தியில?
வரவேற்பு அதிகமாக இருக்குது, நல்ல எழுச்சியாகவும் இருக்குது. விஜயபிரபா நிச்சயமாக நிச்சயமாக வருங்கால இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜயபிரபாகரன்.
இளைஞர்கள் வந்து அவர் ஏத்துக்கிட்டாங்களா? இப்போ வந்து சமீபத்தில் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சொற்ப வாக்குல தான் விஜய பிரபாகரன் வந்து தோல்வியுற்றாரு. அவர் வந்து மேல் அதை வந்து அந்த தோல்வியை வந்து எதிர்த்து மாணிக்க தாகூர் எதிராக வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அது அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அதை எப்படி அவங்க வந்து சமாளிக்க போகிறாங்க?
இது வந்து ஆளுங்கட்சியோட சூழ்ச்சி தான். இது ஆளுங்கட்சியை வந்து திட்டமிட்ட சதி, திட்டமிட்ட திட்டமிடப்பட்டு விஜயபிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டுள்ளார், சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டுள்ளாரே தவிர மக்கள் அவரை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள ஏற்று ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவர் இன்றைக்கி சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டுள்ளார். இது என்னதான் நம்ம நீதிமன்றம் போனாலும் சரி, தேர்தல் கமிஷன் போனாலும் சரி, ஆளுங்கட்சியோட அராஜகம், அவருடைய அடக்குமுறை, அவர்களை மீறி ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த தேமுதிக யாரோட கூட்டணி வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது தலைவர் தலை தலைவர் அன்னியோர் அன்னியார் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதன்படி நாங்கள் பணியாற்றுவோம்.
சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்க எந்த அளவுக்கு பணியாற்றுவீங்க எதிர்கால சட்டமன்ற தேர்தலுக்கு?
கழகத் தோழர்கள் தொண்டர்களுடைய முழு ஆதரவோடு வெற்றி பெறுவதற்கு அரும்பாடு அரும்பா அரும்பாடுபடுவோம்.
இது புதுமா புதுக்கோட்டை மாவட்டம்.
வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கீங்க. உங்களுக்கு வந்து எதிர்காலத்துல வந்து சட்டமன்ற சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது தலைமையுடைய தலைமையுடைய முடிவு.
உங்க கூட இருக்கிற ஒன்றிய செயலாளர்லாம் உங்களுக்கு ஆதரிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக அது அவங்கள்ட்டே கேட்டுக்கங்க, எல்லாமே வந்திருக்காங்க. நூறு சதவீத ஆதரவு உண்டு.
இல்ல. உங்க ஒன் இன்னைக்கு நீங்க நீங்க வந்திருக்கீங்க, உங்க மாவட்ட சார்பா நீங்க உணவு அன்னதானம் வழங்க வந்திருக்கிறீங்க. சுமார் எத்தனாயிரம் பேருக்கு நீங்க உங்க மாவட்ட சார்பா அன்னதானம் கொடுக்குறீங்க?
நீங்கள் நாங்கள் சொல்வதோடு நீங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பதை சாட்சி. இன்று சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றும் வ வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
உங்க அண்ணி பிரேமலதாவுடைய ஆளுமை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க ஒரு ஒன்றிய ஒன்றிய செயலாளரா?
இன்று தமிழ்நாட்டில் இன்று தமிழ்நாட்டில் ஆளுகிற கட்சியாகவும் சரி, ஆண்ட கட்சியாகவும் சரி, இன்று வளரும் மக்கள் தலைவியாக, சிறந்த பெண்மணியாக இன்று எங்கள் வேலுநாச்சியார் வீரமங்கை மக்கள் தலைவி அன்னியார் அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மக்கள் சக்தி மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் கொடுத்து கொண்டிருக்கின்றனர்.
எதிர்கால சட்டமன்ற தேர்தலில் வந்து எந்த அளவுக்கு நீங்க உங்க தொகுதியில வந்து சட்டமன்ற சீட்டு யாருக்காக கேட்பீங்க? எப்படி நீங்க வேலை செய்வீங்க?
இன்று புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் ஆர் கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில் இன்று புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு இன்று என்னோடு இருக்கும் எங்கள் நிர்வாகிகளே சாட்சி. இன்று புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மிகுந்த எழுச்சியுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாளை வரும் காலங்களில் வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்கள் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்திற்கு கண்டிப்பாக சீட்டு ஒதுக்கினால் எங்கள் மாவட்ட கழக செயலாளர் போட்டியிடுவார். அவரை வெற்றி பெறச் செய்வோம் என்று முழு மூச்சுடன் அல்லும் போலும் அயராது பாடுபடுவோம்.
மறுபடியும் உங்களுக்கு அன்னதானம் வழங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவீங்களாண்ணா?
கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகே
ஒரு நிமிஷம். பிரபாகரன் வந்து குறைந்த ஓட்டு வித்தியாசம் வாங்கியிருக்கு. அதே மாதிரி தான் மற்ற தொகுதி அதே அதே நிலைப்பாடு தான். பெருவாரியான ஓட்டு வாங்கி வாங்கியிருக்காங்க. பட் அந்த தோல்விக்கு என்ன காரணம் சொல்லி மக்கள்கிட்ட கேட்கும்போது என்னன்னா, தேமுதிக பொறுத்த வரைக்கும் நல்ல நட்பெயர் மக்கள் மக்கள் வந்து நட்பெயர் இருக்கு. ஆனா என்னன்னா தேர்தல் சமயத்துல மட்டும் அவங்க வந்து நற்பணி செய்யாம தொடர்ந்து எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் தமிழ்நாட்டுக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தொடர்ந்து குரல் கொடுத்தா மக்கள் மத்தியில நமக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி பாக்குறேன்
சார், நாங்கள் தேர்தலில் மட்டும் இல்லை சார், எங்கள் தலைவர் என்னைக்கு க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சினி திரைத்துறையில் இருக்கும் பொழுதே உதவிகள் செஞ்சு வந்தவர் தான். அதை எங்களோட மன்றத்திலே பார்த்தீங்க பேரை பார்த்தீங்கன்னா இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு தான் அப்படிங்கிற பொழுது பல போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அன்னைக்கு சிம்ம சொப்பனமாக இருந்த எந்த நடிகரும் முன் வரல. அப்போ இருந்த எங்கள் அண்ணன் அன்பு அன்பனன் கேப்டனும் வாக சந்திரசேகர் அவருடைய ஆசிரியர் இப்ராஹிம் அவர்கள் மெரினாவில் கிட்டத்தட்ட ஒரு அறுபதனாயிரக்கு மேற்பட்ட மக்களை கூட்டி உண்ணாவிரதம் இருந்தார். அதற்கான சான்றும் இருக்கின்றது. அதே மாதிரி பிரபாகரன் வேலை அன்புனால தான் எங்களுடைய அரு அருமை அண்ணன் மகனுக்கும் பிரபாகரன் பேர் தலைவர் வச்சிருக்காரு. ஆமாம்
அதான் கேப்டன் இருக்கும்போது அதெல்லாம் வெளியே தெரிஞ்சது. பட் கேப்டன் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க ம- உங்களோட அஹ், கட்சியில இருக்கிறவங்களும் பிரபாகரனும் வந்து தொடர்ந்து எல்லா இந்த பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கும்போது மக்கள் மத்தியில உங்களுக்கு இன்னும் நற்பதிப்பும் நல்ல ஒரு நம்பிக்கையும் ஏற்படும் சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்க. அது மாதிரி செய்வீங்களா உங்களோட?
கண்டிப்பாக சார், நிச்சயம் தமிழகம் ஒரு நாள் விடியும். அது எங்கள் திகம் முடின்று கூறி.